இப்போ வேட்டையன் திரைப்படம் 1000 கோடி அடிக்குமா அப்படிங்கிறத தாண்டி 1000 கோடி அடிச்சிரும் போலையே அப்படின்னு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் சூப்பர் ஸ்டாரை விமர்சனம் செஞ்சு அதிகமாக காசு சம்பாதிக்கிற ஒரு சில வெப்சைட்டுகளில் கூட இந்த மாதிரி செய்தியை நம்ம பார்த்தோம். 1000 கோடி அடிச்சிரும் போலையே, ப்ரீ புக்கிங்லேயே பல கோடியை அள்ளிய வேட்டையன் அப்படின்னு. ஏன்னா வேட்டையன் படத்தோட புக்கிங்லாம் அந்தளவுக்கு ஃபயராக போயிட்டுருக்கு. புக்கிங் ஆரம்பித்த எல்லா இடங்கள்லையுமே பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. எல்லா பக்கமும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக மாறிட்டுருக்கு. இப்போவே நிறைய திரையரங்கங்களில் டிக்கெட்லாம் விற்று தீர்ந்துருச்சு. இதை பார்த்து தான் எல்லோரும் இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, 1000 கோடி அடிச்சிரும் போலையே வேட்டையன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ஹிந்திலலாம் ஒரு பயங்கரமான ஒரு வரவேற்பு கிடைக்கும். ஏன்னா ஹிந்தியில் தலைவருக்கே ஒரு மிகப்பெரிய நேம் இருக்குது. அது இல்லாமல் அமிதாப்ஜி இதில் இருக்கார் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அங்கேயும் ஒரு மிகப்பெரிய வசூல் கிடைக்கும். ஹிந்தியில் ஒரு நல்ல வசூல் ஆச்சு ஒரு படம் அப்படின்னாலே அந்த படம் 1000 கோடியை அசால்ட்டாக அடிக்கும். ஏன்னா ஹிந்தி ஆடியன்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. அதனால் 1000 கோடி வேட்டையன் படம் அடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் வேட்டையன் திரைப்படம் எவ்வளோ வசூல் அடிக்குது அப்படின்னு.